உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே கலிக்கம்ப நாயனார், இந்த கலிக்கம்ப நாயனாருடைய அந்த சிறப்பான கதை, சிவத்தொண்டுக்காக சற்று தாமதித்து இடையூறு செய்து தன் மனைவின் கையையே வெட்டிய ஒரு நாயனார் கலிக்கம்ப நாயனார். அந்த கலிக்கம்ப நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தினார் எப்படி சொல்கிறார் தெரியுமா? கைத்தடிந்த வரி சிலையலான் கலிக்கம்பன் அடியாருக்கும் அடியேன். இப்படி அவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். நடுநாட்டிலே மேற்கு கோடியிலே திருப்பெண்ணாகடம் என்ற வல்லமை பொருந்திய ஊர். அந்த ஊரிலே வணிகர் குலத்திலே கலிக்காமர் என்கின்ற பெரியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த சிவபக்தர். திருத்தூங்காலை மாடம் என்ற திருக்கோயிலே அந்த ஆலயத்திலே எழுந்தருளியுள்ள சிவக்கொழுந்துநாதருடைய திருவடிகளுக்கு திருத்தொண்டு செய்பவர். சிவனடியார்களுக்கு பலவிதமான திருத்தொண்டு செய்பவர். சிவபெருமானுடைய பற்றை தவிர வேறு எல்லா பற்றையும் அவர் துச்சமாக மதித்தவர். ஆகவே எந்த பற்றும் இல்லாதவர். அவர் சிவனடியார்களுக்கு தினசரி திருவமுது படைப்பார். எல்லாருமே திருவமுது படைப்பாங்க. ஆனால் இவர் காய்கறி வகைகள், பால், கனிகள் போன்ற சிறப்பான பதார்த்தங்களை வைத்து அவர் திருவமுது ஊட்டச் செய்வார், திருவமுது படைப்பார். அந்த திருவமுது முடித்து முளை முடித்த பிறகு சிவனடியார்களுக்கெல்லாம் வேண்டுவர்க்கு வேண்டுவன குறிப்பறிந்து வழங்குவார். என்ன தேவைன்னு இவருக்கே தெரியும். சில சிவனடியார் அந்த பாதரட்சைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இந்த பாதரட்சைன்னா பலகையால் மரத்தால் செய்யப்பட்ட அந்த பாத அணி.
ராமர் பாதம் அப்படி ராமாயணத்தில் ஸ்ரீராமரும் அந்த பாதரட்சையை தான் போட்டு வருவார். அப்படிப்பட்ட பாதரட்சை அணியாமல் வந்திருக்கின்ற சிவனடிகளை பார்ப்பார், பாதரட்சை கொடுப்பார். வெயில் காலமாக இருந்தால் குடை கொடுப்பார். இப்படி சிலருக்கு மருத்துவம் தேவை இருக்கும், மருத்துவம் செய்ய ஏற்பாடு செய்வார். சிலருக்கு பணம் தேவை இருக்கும். இப்படி ஒவ்வொரு சிவனடியார்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வார். அதே நேரத்தில் அமுது செய்ய வந்த அந்த அடியார்களுக்கு எல்லாம் பாத பூஜை செய்வது சாதாரண விஷயம். இவர் திருப்பாதங்களை, அந்த அடியார்களுடைய பாதங்களை கரகத்திலே நீர் கொண்டு வந்து அதை ஊற்றி அவருடைய மனைவியார் அதை ஊற்றுவாங்க. அவர் ரெண்டு கையால் பாதங்களை கழுவுவார். கரகம்னா கமண்டலம்னு சொல்லுவாங்க, சொம்புன்னு சொல்லுவோம். அந்த கமண்டலத்திலே கரகம்னு சொல்லுவாங்க. அந்த கரகத்திலே தண்ணி அந்த அம்மா ஊற்றுவாங்க. இவர் பாதங்களை கழுவி விடுவார். அப்புறம் பாத பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அன்னம் பாலிப்பதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செய்து கொண்டே இருப்பார். அப்போது அவர் மனைவியார் அந்த அம்மா இந்த வீடு கூட்டி நீர் தெளித்து சுத்தம் செய்து, சிவனடிகள் வருவதற்கு முன்பே சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு அப்படியே சுவாமி மாடத்தில் விளக்கெல்லாம் போட்டு இப்படி லட்சுமி கடாக்கிரமாக அந்த வீடு இருக்கும். அவர் மனை அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட வகையிலே அந்த வகையிலே சிறப்பாக அவர் சிவத்தொண்டு புரிந்து வருகிறார். வருபவர்களுக்கு பாத பூஜையெல்லாம் செய்து கொண்டு வருகிற வழக்கம். ஒரு நாள் அந்த அம்மா கையிலே கரகம், கரகம்னா அந்த கமண்டல சொம்பு, அந்த சொம்பு வந்து தண்ணீர் விடுவாங்க. இவர் கால் கழுவிட்டே இருப்பார். இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம். என்றாலும் கூட ஒரு நாள் சிவனடிகள் வரிசையில் நிற்கிறாங்க. இவர் அப்படியே பாத பூஜை, அதாவது கால்களை கழுவிக்கொண்டே வர்றார். அப்போது தன்னுடைய வீட்டிலே ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏவல் புரிந்த, ஏவல்னா பணியாட்களாக இருந்தார், பணியாளாக இருந்தார். பணியாளாக இருந்து அந்த பணி சரியான முறையில் செய்யாமல் கோபிச்சிட்டு போயிட்டார். அந்த மனிதர் சிவவேடம் தாங்கி அந்த வரிசையில் நிற்கிறார்.
இந்த அம்மா அதை கவனிச்சிட்டாங்க. இவர் அப்படியே பாத பூஜை பண்ணிக்கிட்டே வர்றார். இப்படி பண்ணிக்கிட்டே வரும் பொழுது அவர் அருகில் போகும்போது இந்த அம்மாவால் தண்ணீர் விட முடியல. அவங்க மனசு கேட்கல. இது ப்ராக்டிக்கலாக உள்ள விஷயம். தாங்கிட்ட வேலை பார்த்த ஒரு ஆள், அதுவும் செய்ய சரியாக செய்யாமல் கோச்சிக்கிட்டு போன ஆள், அவர் பாதத்தில் நான் தண்ணீர் விடணுமா, என்னுடைய கலிக்கம்பர் நாயனார் அதை அவர் பாதத்தை கழுவணுமா என்று தயங்கினாங்க. அவரும் புரிஞ்சுக்கிட்டார், கலிக்கம்பரும் புரிஞ்சுக்கிட்டார் யாருன்ட்டு. என்றாலும் கூட அவருடைய கொள்கை என்னன்னா, அப்படியே திருநீரணிந்து அந்த சிவனடியார் கோலத்திலே வந்துவிட்டால் அவர் சிவனடியார் தான், மற்றதெல்லாம் ஒதுக்கி விட வேண்டியது தான். எப்போ அவர் சிவனடியார் ஆகிட்டாரோ அவர் சிவனடியார் தான், அவரை திருத்த வேண்டியது நம்முடைய கடமை அப்படிலாம் நினச்சிக்கிட்டு அப்படியே இருக்கிறவர் அவர். ஆகையினால மனைவி அப்படியே உற்று பார்க்குறார். அந்த அம்மா தயங்குறாங்க. இவர் சைகையில் அப்படியே தண்ணீர் ஊற்றுன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார். இருந்தாலும் அந்த அம்மா அவர் பேசின வார்த்தையெல்லாம் அந்த அம்மா மனசில் இருக்குது. ஆகையினால அவர் அவங்க அந்த அம்மா தண்ணியை ஊற்றுறதுக்கு மனைவியார் தயங்குறாங்க. உடனே உற்று பார்த்தார் மனைவியை. மனைவி இன்னும் பார்க்காம தன்னுடைய உறைவாளை எடுத்தார், கையை வெட்டினார். கையை வெட்டிட்டு அந்த கரகத்தை அவரே கையில் எடுத்து எல்லாருக்கும் பாதம் கழுவி விட்டு பாத பூஜை நடத்தி அப்படியே அன்னதானத்தை செஞ்சு சிறப்பாக தொடர்ந்து அந்த பணிகளை கலிக்கம்ப நாயனார் செய்து கொண்டே வர்றார். செய்து கொண்டே வரும் பொழுது அவருடைய பக்தியையும் அவரது தொண்டையும் அவரது பிடிவாதமான குணத்தோடு கலந்த தொண்டு, பக்திக்கு இடையூறாக தொண்டுக்கு இடையூறாக யார் வந்தாலும் அவர் பொறுத்து கொள்ளும் அப்படிப்பட்ட பிடிவாத பக்தி இருந்ததினாலே சிவபெருமான் மிக சிறப்பான முறையிலே ரிஷப வாகனத்திலே காட்சியளித்து முதல்ல அந்த அம்மாவை பார்க்குறார் சிவபெருமான். அந்த அம்மா கை முதல்ல சரி, என்ன தனக்காக தானே அவங்க பண்ணாங்க, அதனால் அந்த அம்மா கை முதல்ல சரியாகுது. அப்பொழுது கலிக்கம்ப நாயனார் சிவபெருமானை பற்றி ஆத்மார்த்தமாக ஒரு தேவாரம் பாடுகிறார். தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம், வண்டனை செய்தல தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம், வண்டனை கொன்றையால் மதுமலர் சடைமுடி கந்துணை நெற்றியால் கழுமல வளநகர் பெண் துணையாகவோர் பெருந்தகை இருந்ததே. இப்படி பாடுகிறார். மிக சிறப்பான வகையிலே சிவனடியுடைய நிழலிலே அந்த சிவல கைலாசத்திற்கு முன்பு சொன்னதைப் போல மேலதாளத்தோடு அந்த பஞ்ச வாத்தியத்தோடு அவருக்கு திருக்கைலாயம் செல்கிறார். ஆனந்தமாக, ஆத்மார்த்தமாக, பக்திபூர்வமாக கலிக்கம்ப நாயனார் அந்த சிறப்பானதொரு சிவலோகம் செய்கிறார். இந்த அளவிலே கலிக்கம்ப நாயனுடைய கதைகளை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார் நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போமாக. நன்றி, வணக்கம்.